ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமை. அக்காவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகி அடுப்படிக்கு வந்தாச்சு. வாங்க நம்ம சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அக்கா என்ன உரிச்சிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தேன்காய். சுகருக்காக நான் சாப்பிட்டுட்ருக்கேன். காலையில் எழுந்த உடனே நம்ம ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த தேன்காய் தான் வாயில் போடுவேன். டீ காஃபி எதுவும் குடிக்க மாட்டேன். தேன்காயை சாப்பிட்டாச்சு. அது வந்து அப்படியே நம்ம நாக்கில் வச்சோம்னா அப்படியே அது கரைஞ்சி போய்க்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது. இதுதான் வந்து சுகருக்கு நல்லா கேட்குதுன்னு சொல்லி எங்கள் பெரியம்மா மகன் சாப்பிட்றாங்க. அதனால் நானும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா வாங்க நம்ம குலதெய்வம் சாமி மாதிரி தான் நம்மளுடைய அடுப்பு. அடுப்படியில் வந்து மெயினே இவங்க தான். அதனால் அவங்கள சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு மங்களகரமாக நம்ம சமையல் ஆரம்பிக்கலாம். இது ஆடி வெள்ளிக்காக தான் அக்கா செய்கிறேன்னு நினைக்காதீங்க. எப்போயுமே இது வழக்கத்தில் செய்கிறது தான். இதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டதே கிடையாது. இன்றைக்கி தான் நான் எடுத்திருக்கேன். இனிமேல் நம்ம சேனலில் வந்து ஓன் வீடியோ ரெகுலராக வரும், தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அன்றாட என்ன நடக்குது அப்படின்றத தான் நான் இனிமேல் போடலான் இருக்கேன். சிங்கெல்லாம் சுத்தமாக இருக்குது, பாத்திரம் விளக்கி வச்சு இதெல்லாம் நைட்டே நான் முடித்து வச்சுட்டு தான் நான் படுக்கவே போவேன். நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி. இது வந்து நைட்டு நைட்டே பால் வாங்கி காய்ச்சி வச்சுருவேன். ஏன்னா காலையில் நம்ம எந்திரிச்சு கடைக்கெல்லாம் போக முடியாது. அதனால் என்ன பண்ணுவேன்னா நைட்டே அரை லிட்ரு பால் வாங்கி காய்ச்சி வச்சுருவேன். இது வந்து டீ வந்து பசங்களுக்கு மட்டும்தான். எனக்கு வந்து கடுண்டீ, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். கடுண்டீ தான் எனக்கு. இது வந்து பசங்களுக்காக ரெண்டு பேருக்கு மட்டும் ரெண்டு பேருக்கு மட்டும் டீயை போட்டு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலைய வச்சாச்சு. என்னடா பானை ரொம்ப பழசாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது எங்கள் மாமியாரோட பானை, ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன். ரொம்ப அடி வாங்கின மாதிரி இருக்கும், பரவாயில்ல. ஞாபகார்த்தமாக இந்த பானையில் என்னைக்காவது ஒரு நாள் சமையல் பண்ணிடுவேன். சாதம் உலை காயுது, உலைய காய விட்டுட்டு இங்கிட்டு டீ ரெண்டு அடுப்புலையும் கடகடன்னு செஞ்சால் தான் நம்ம வந்து நான் வந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பாடு டிஃபன் எல்லாம் செஞ்சு நான் பசங்களை அனுப்பணும். அதுக்காக என்ன பண்ணுவேன்னா ரெண்டு அடுப்புலேயுமே அடுத்தடுத்து வச்சுக்கிட்டே இருப்பேன்.
இப்போ வந்து ஒரு அடுப்பில் டீ இருக்குது, ஒரு அடுப்பில் வந்து சாதத்துக்கு உலை காஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் வந்து குக்கரில் சாதம் வைக்க மாட்டேன். பிரியாணி, தக்காளி சாதம் இந்த மாதிரி ஐட்டம் மட்டும்தான் நான் வந்து குக்கரில் வைப்பேன். டீ ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வந்து அரிசியை களைஞ்சிருவோம். இந்த கழனி தண்ணி வந்து முக்கியமாக உங்களுக்கு சொல்லணும். கழனி தண்ணியை வந்து நான் எடுத்து வச்சுருவேன். எதுக்காக அப்படின்னா, கிழங்கு வந்து இதில் வேக போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா நமக்கு தேவையான அளவு நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறேன். உருளைக்கிழங்கு வந்து பசங்களுக்கு, நான் வந்து நானும் எங்கள் மாமாவும் உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டோம், சுகர் இருக்கிறதுனால. அதனால் வந்து எங்களுக்கு உருளைக்கிழங்கு கிடையாது, பசங்களுக்கு மட்டும்தான். இப்போ வந்து அந்த களைஞ்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் நான் வந்து கிழங்கு வேக வைப்பேன். அதில் உள்ள சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொன்று வந்து நல்லா சீக்கிரமாகவும் வேகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிருவேன். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த டிப்ஸு தேவைப்படுதோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். அரிசி களைஞ்ச தண்ணியை அந்த காலத்துலலாம் நம்ம வந்து பசங்களுக்கு காலில் ஊற்றி சாயந்தரம் ஆனால் நல்லா உருவி விட்டோம் அப்படின்னா, அதாவது அப்போ தான் நட பழகுவாங்க. ஒரு வயசு ரெண்டு வயசு பசங்களுக்கு காலில் வந்து இந்த கழனி தண்ணியை வச்சு நான் நீவி விடுவேன். கால் நல்லா சுகமாக நைட்டு தூங்குங்க பிள்ளைங்க, கால் வலி இருக்காது. ஏன்னா அந்த ஒரு வயசு ரெண்டு வயசில் நடக்கிற ஆர்வத்தில் ஓடிக்கிட்டே திரிவாங்க. அதனால் வந்து அந்த தண்ணியை வந்து நல்லா வெது வெதுப்பாக வைப்பேன். கழனி தண்ணியை காலையில் ஆக்கணுமோ மத்தியானம் ஆக்கிறோமோ எப்போ ஆக்கிறோமோ அந்த தண்ணியை எடுத்து வச்சுருவேன். வெது வெதுப்பாக வச்சு காலில் உருவி விடுவேன். அந்த அளவுக்கு அதில் சத்து இருக்குது, அதை நம்ம வீணடிக்க வேணாம். அதனால் அதை வந்து கிழங்கு ஊறப்போட நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். அடுத்தது அக்காவுக்கு வந்து கவுனி அரிசி கஞ்சி தான் அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து என் மகனுக்கு டிஃபன் கட்டிக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு கிளறி அந்த டிஃபனில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். குழம்பு அப்படியெல்லாம் ஊற்றி விட்டால் டிஃபன் பாக்ஸுலேருந்து கொட்டிடலாம். அவங்க பேக்குக்குள்ளே வச்சுட்டு போவாங்க. பேக்குள்ளே வச்சுருக்கிற புக்ஸு எல்லாமே வந்து இதாயிரும், கொட்டி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் என்ன பண்ணுறது, நான் வந்து கிளறி தான் வைப்பேன். அது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஆற வச்சுருவேன். சாதமும் குழம்பும் ஆற வச்சு அப்படியே டிஃபன் கட்டி விட்டுருவேன். அதுதான் வந்து பிள்ளைகளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஸ்பூனை வச்சு நீட்டாக சாப்பிட்ருவாங்க. என்ன சொல்கிறீங்க, இது கரெக்டாக இருக்குல்ல? இதே தான், இவ்வளோ தான் டிஃபனு. என் பையன் பெரிய பையன் வேலைக்கு போகிறான். ஆனால் அவன் சாப்பிட்ற சாப்பாடை பாருங்கள், இவ்வளோ தான் அவன் சாப்பிட்றது. எனக்கு வந்து கவுனி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கவுனி கஞ்சிக்கு தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் தான். அதை வச்சு சாப்பிட போகிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர்ராஜா சேனலுக்கு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.